திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். திருவள்ளுவருடைய அற்புதமான அந்த கருத்துக்களை என்னுடைய என் பெருமைக்குரிய பேராசிரியர் பெருந்தகை திருமிகு அருளியார் அவர்களிடமும், என்னுடைய கழுதகை நண்பர் மருத்துவர் சுந்தர் அவர்களிடமும், மற்றும் ஒரு அற்புதமான நண்பர் எனக்கு கிடைத்த வரலாற்று பொக்கிஷங்களில் ஒன்றாக நான் கருதக்கூடிய இந்திரஜித் அவர்களிடமும் நிறைய விவாதித்து அறிந்திருக்கிறேன். வள்ளுவ பெருந்தகையினுடைய அத்தகைய அற்புதமான கருத்துக்களை நான் இவர்களிடம் வந்து நிறையவே பயின்றிருக்கிறேன். அப்போ அதை நான் குறளை படிக்கும் பொழுது எனக்கு வரக்கூடிய அந்த புரிதல் பரிமாணம் என்பது ஒரு ரொம்ப மேன்மை அடைந்ததுன்னு நம்ம சொல்ல முடியும். தமிழில் எழுதப்பட்ட பல இதிகாசங்கள், இப்போ கம்பராமாயணம், மகாபாரதம், இது போன்ற காப்பியங்களை வந்து நம்முடைய மாணவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு திருக்குறளை வந்து அறிந்திருக்கின்றனரா அல்லது உணர்ந்து படிக்கின்றனரா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த ரெண்டடி குறளை எழுதுவதற்கு அவ்வளவு சிரமப்படுகிறார்கள் மாணவர்கள். ஆனால் பக்கம் பக்கமாக எழுதப்பட்ட கம்பராமாயண பாடல்களை வந்து அழகா மனப்பாடம் பண்ணி பேசிடுறாங்க. அப்ப இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அப்பதான் புரிகிறது, திருக்குறள் என்பது ஒரு ஏதோ ஒரு மெய்யியல் மெய்யியல் அடிப்படையில ஒரு மதம் சார்ந்த கருத்துக்களுடன் எழுதப்பட்ட பாக்களை கொண்டிருக்கவில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி இருந்தால் நம்ம அந்த பாக்களை மதத்தினுடைய அதை கடவுளை தொழுவும் பொழுதும் மதத்தினுடைய நிகழ்வுகளில் நம்ம பங்கேற்கும் பொழுதும் அதை பாடலாக பாடி நம்ம பயிற்சி எடுத்திருப்போம், அதை பாட செய்திருப்போம். ஒரு கண்ணன் திருநாள் அன்னைக்கு கண்ணனை பற்றிய பாடல்களை பாடுவது, இப்போ அந்த ஆண்டாள் பாடல்கள் எல்லாம் இப்படிதான் வந்து மனப்பாடமா அதிகமா நமக்கு பயிற்சி ஆகிடுச்சு. இதெல்லாம் நிறைய கடவுள் பாட்கள், சமய பாடல்கள்ல வர்றது இருக்கு இல்லைங்களா, இந்த பாடல்கள் எல்லாமே நம்ம நிறைய மனப்பாடம் செய்து அதை பிழையற கற்று அதை நம்ம பிறருக்கு சொல்லக்கூடிய வகையில மிக அற்புதமான வாய்ப்பை பெற்றதுக்கு காரணம் என்னன்னா, அது ஒரு வகையான மதம் சார்ந்த மெய்யியல் கோட்பாட்டுடன் இணைந்திருக்கிறது தான் அடிப்படை காரணமாக இருக்க முடியும். ஆனால் வள்ளுவருடைய குறள் பாக்கள் அத்தகைய எத்தகைய ம மத கோட்பாடுகளின் அடிப்படையிலே அதை நம்ம கொண்டு போய் வைக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் அது எந்தெந்த கோட்பாடுகளை அது மறுக்கிறது என்பதை நம்ம தெளிவாக எடுத்து சொல்பவரும் கிடையாது. நீ குறளை எடுத்துக்கிட்டா அது இந்தந்த கோட்பாடுகளை மறுக்கிறது அப்படியும் அதை வியாக்கியானப்படுத்த முடியாது, அதை விளக்கமா நம்ம அதை சொல்ல முடியாது. அது எந்தெந்த கோட்பாடுகளை, அதை மதம் சார்ந்த கோட்பாடுகளை ஏற்கிறது என்ற கருத்து அது உள்ள நம்ம போய் ஆராய முடியாது. இப்ப இவ்வளவு நுட்பம், அதனாலதான் அது பொதுமறைன்னு சொல்றோம். ஒரு மூன்று முக்கியமான குறட்பாக்கள் எனக்கு ஒரு பெரும் யோசனையை கொடுத்தன. அது என்னன்னு சொன்னா, இப்ப நம்ம திருவள்ளுவருக்கு நெருங்கிய குறளா, அதாவது இப்ப மற்றதெல்லாம் வந்து மற்றவர்களுக்காக அவர் சொல்ற மாதிரி குறட்பாக்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கும், எழுதப்பட்டிருக்கும். ஆனால் சில வெகு சில குறட்பாக்கள்ல மட்டும்தான் அவரே அவரே உணர்ந்ததாக, தான் உணர்ந்ததாக, தான் அறிவதாக, தான் சொல்வதாக அப்படி சொல்லக்கூடிய குறட்பாக்களை பார்த்தா ஒரு மூன்று முக்கியமான குறட்பாக்கள் வருது. இன்னும் ரெண்டு மூணு இருக்கு. அதனால அதை குறிப்பா இந்த மூன்று நம்ம சொல்லலாம். இது என்ன விஷயம்னா, ஆச்சரியமான விஷயம்னா, இந்த குறட்பாக்கள் அவருக்கு மிக நெருங்கிய குறட்பாக்களா ஒன்று இருந்திருக்கணும், இல்லை அவர் ரொம்ப ரசிச்சு அதை பேசியிருக்கணும், மிகவும் உணர்ந்து அதை அவர் சொல்லியிருக்கணும் என்ற வகையில அந்த மூன்று குறட்பாக்களை, முக்கியமான குறட்பாக்களை பார்ப்போம். அதற்கு முன்னதாக முதல்ல அந்த மூன்று குறட்பாக்களும் அதே தலைப்புல ஒரு குறட்பா சொல்லியிருக்கிறார். அது என்னன்னு பார்ப்போம். எப்பவுமே நம்ம ஒன்றை பத்தி விவாதிக்கும் பொழுது அதனுடைய கான்டெக்ஸ்ட் ரொம்ப முக்கியம். அது உங்களுடைய ஆங்கில இலக்கியங்களை தமிழ் இலக்கியங்கள்ல படிக்கும்போது இந்த கான்டெக்ஸ்ட், இன்றைய பேச்சாளர்கள் பலர் எந்த இடத்துல எப்பொழுது எதற்காக சொல்லப்பட்டது இந்த கான்டெக்ஸ்டை மறந்துட்டு ஒரு விஷயத்தை அப்படியே மொட்டையா சொல்லிட்டு போறது. இத் இத்தகைய போக்குகளை ஒரு பெரிய பேச்சாளர்கள் என்பவர்களுடைய அந்த அறிவு நாணயமற்ற சிந்தனையில அந்த வகையில வந்து அது பேசப்பட்டு வருகிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆகவே இப்ப இந்த இதை நம்ம முழுமையா ஆராயலாம். ஒரு வகுப்பு நடந்துட்டு இருக்கு. அந்த வகுப்புல வந்து ஆசிரியர் சும்மா கேட்கிறார், உங்களில் யார் சொர்க்கம் போவீர்கள் அப்படின்னு கேட்கிறாருன்னு வச்சுங்க. அதுக்கு ஒரு மாணவன் வந்து நான் போனான் போவேன்றான். உடனே ஆசிரியருக்கு வந்து கொஞ்சம் ஒரு வகையான அவனுடைய அந்த திமிர்த்தனமான அந்த பதிலை வந்து நான் போனால் போவேன்னொடனே நீ எப்படா போவ அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா கேட்கிறாரு. இதுல ஒரு தத்துவார்ந்த விளக்கம் அதுல உள்ள இருக்குதுங்க ஐயா, அதை யோசித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் உக்காந்துடுறான். அப்புறம் யோசித்தாதான் புரியுது, நான் போனால் போவேன்னா நான் எனும் அகந்தை, நான் எனும் திமிர், ஆணவம் இதெல்லாம் என்னை விட்டு போனால் நான் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லதா ஒரு சிறிய குறிப்பு நான் படித்திருக்கிறேன். ஒரு இந்த இதற்கு முத்தாய்ப்பாக ஒரு குறளை எடுத்துக்குவோம். அதுல என்ன சொல்றார் வள்ளுவர்னா, யான் எனதெனும் செருக்கு அறுப்பின் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும் என்றார். இதுதான் முக்கியமான குறள். அந்த அகந்தை வந்து நம்மளை விட்டு போச்சுன்னு சொன்னா வானோருக்கு உயர்ந்த உலகம், வானோரை விட மிகச்சிறந்த உலகம், அதற்கு அவர்களுக்கு அவர்கள் அடைந்திருக்கக்கூடிய உலகத்தை காட்டிலும் மிகச்சிறந்த ஒரு ஆஹ் மேன்மையான உலகத்தை, வீடு பற்றை நாம் அடைய முடியும் அப்படின்ற கருத்தை அவர் பதிவு செய்கிறார். சரி, யான் எனது எனும் சிந்தனையை செருக்கை அகற்றணும் சொன்னவர் சில குறட்கள்ல யான் அப்படின்னு சில விஷயங்களை தொடங்குறார். இது முரண்பாடா தானே இருக்கு. அந்த முரண்பாடு எப்படி வருது, ஏன் அவர் அதை சொல்றாருன்றதை நம்ம பார்க்கலாம். செருக்கு உள்ள செய்தியா அதை சொல்றாரா இல்லையா என்பதுதான் கேள்வி.
இந்த வெறும் மொட்டையா நம்ம வந்து அதை பார்த்துட்டு யான் எனது எனும் செருக்கறுப்பின்னா வள்ளுவர் அந்த செருக்கறுக்காமலே யான்னு பல இடங்களை குறிப்பிடுகிறார்களே நம்ம சொல்லக்கூடாது. அது என்ன சொல்றாரு அந்த கான்டெக்ஸ்டை பயன்படுத்தி பார்க்கும்போது தான் அதனுடைய அருமையான கருத்தியல் விளக்கமும் நமக்கு புரியப்படும், பொருளும் மிக தெளிவாக விளங்கும். அதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த யான் அப்படின்பது நான் நான் கண்டவற்றில் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அப்ப நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம அழுத்தமாக சில அறிந்து உணர்ந்த சில விஷயங்களை தான் நம்ம அப்படி பேசுவோம். அந்த வகையில் அவர் பேசிய மிக முக்கியமான மூன்று குறட்பாக்களை நம்ம பார்க்கலாம். இந்த குறளை எடுத்துங்க. பெருமவற்றுள் யாம் அறிந்ததில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற அப்படின்ற ஒரு அற்புதமான மக்கட்பேறு என்ற குறளை சொல்றாரு. இப்ப நம்ம சிறந்த அதை பெறக்கூடிய செல்வமாக எது நம்ம கருதலாம் சொன்னா அறிவறிந்த மக்கட்பேறு அப்படின்னு சொல்றாரு. நல்ல பிள்ளைகளை, நல்ல அறிவார்ந்த பிள்ளைகளை வந்து நம்ம பெற்றிருக்கக்கூடிய அந்த செல்வம் இருக்குல்ல, அதுதான் வந்து மிகச்சிறந்த செல்வமா நம்ம கருத முடியும். மிக உயர்ந்த நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமா நம்ம கருத முடியும் அப்படின்றாரு. அதாவது தாய் தந்தையரை அவமதிக்காத, அவர்களை ஆஹ் உடைய கனவுகளை ஆஹ் குலைத்து போடாத மிகச்சிறந்த மக்களை உருவாக்க பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குமானால் அது நாம் பெற்றிருக்கக்கூடிய மிகச்சிறந்த செல்வம் அப்படின்ட்டு அவர் குறிப்பிடுறார். அப்ப அதை வந்து அவர் உள்ளார்ந்த உணர்வுடன் அதை சொல்றார். யாம் அறிந்ததில்லை பெருமவற்றுள் அப்பனா ஒரு வகையான அந்யோன்யம் அவருக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். அப்ப சிறந்த அறிவார்ந்த பிள்ளைகளா அவருடைய பிள்ளைகள் இருந்திருக்கணும். இதுல ஒரு முக்கியமான செய்தி, வள்ளுவருக்கு பிள்ளை பேர் இருக்கிறதா இல்லையான்றது கூட நிறைய கேள்விக்குள்ளாக்கப்பட்டு சில விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. உண்மையாலுமே இப்படிலாம் ஒரு அற்புதமான குறளை எழுத முடியாது. பிள்ளை இல்லாமல இப்படி ஒரு குறளை எழுத முடியுமான்னு யோசிச்சு பாருங்கள். குழலினிது யாழினிது என்பார் மக்கள் தம் மழலை சொல் கேளாதார் என்றார். மழலை சொல் என்பது அவ்வளவு இனிமையானது என்பதை கேட்டாதான் இந்த குறளை வந்து அவர் அழகா பதிவு செஞ்சிருக்க முடியும் இல்லையா? ஆகவே நிச்சயமா இருந்திருக்கும். அத்தகைய செல்வத்தை அவர் பெற்றிருக்கிறது. யாமா பெற்றிருப்பதனால பிற செல்வத்தை பற்றிய கவலை அவருக்கு இல்லாமல் இருந்திருக்கிறது என்பதை நம்ம இந்த பாவிலிருந்து உணர முடிகிறது. இது போன்ற அவருடைய அந்த தன்னுருவம் மிக்க இன்னொரு குறட்பாவை நம்ம பார்க்கலாம். மெய்யா கண்டவற்று இல்லை எனக்கு தோன்றும் வாய்மையை நல்ல பிற அப்படின்னா, கற்றறிந்த மெய் நூல்கள்ல வந்து உண்மையை விட ஒரு சிறந்த விஷயம் எதுவும் இல்லை, அதுதான் வந்து போற்ற தகுந்தது அப்படின்ற செய்தியை பதிவு பண்றார். நீங்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், நீங்க எந்த ஒன்றுமே அதில் உண்மை இருக்குமானால் அது வந்து பளிச்சுன்னு மிக அழகா எல்லாவற்றையும் ரீச் ஆகும். இன்றைக்கு பொய்மையும் ஒரு ரவுண்டு வரும், ஆனா அது வந்த வேகத்துக்கு அப்படியே மறைஞ்சு போகும். ஆனால் உண்மை என்றும் நிலையானது, அது நிலைத்திருப்பது. அதை மாத்தி மாத்தி பேச முடியாது. நீங்க வந்து பொய் சொல்றீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு விஷயத்தை இப்படி போய் இப்படி நடந்தது அப்படின்றத ஒரு விஷயத்தை பொய்யில நீங்க சொன்னீங்கன்னா பத்து முறை கேட்கும் பொழுது பத்து முறையும் அதை மாத்தி சொல்லுவீங்க. ஆனால் உண்மையா உண்மையா நடந்த விஷயங்களை அது பத்து முறையும் அந்த எப்படி நடந்ததோ அதை அப்படியே உண்மையா தான் நீங்க பதிவு பண்ணீங்க. அதனால தம் மெய்யா கண்டவற்றில் இதுல அதுதான் உண்மையை விட வேற சிறந்த விஷயம் எதுவும் இல்லை அப்படின்றத வள்ளுவர் வந்து இதுல ப அதுல யாம் மெய்யா கண்டவற்றுள் நான் உணர்ந்தது அப்படின்ற அந்த தன் உணர்வுடன் அவர் சொல்றாரு இல்லைங்களா, அதுல ஒரு அழுத்தத்தை நாம அங்க பார்க்க முடிகிறது. இப்ப இந்த குறள் எல்லாம் நாம போயிட்டு செருக்கை போய் பார்க்க முடியாது. இதுல செருக்கு, இதுல என்ன செருக்கு இருக்குதுன்னா, ஆழ்ந்த ஒரு கருத்தை அவர் உணர்ந்திருக்கிற அந்த ஒரு உள் ஞானம்தான் அங்க செருக்கா வெறுப்படுத்த தவிர்த்து திமிரோ ஆணவமோ அல்லது மேம்பட்ட சமூக மாந்தர்களிலிருந்து நான் பெரிய ஆள் அப்படி இந்த உயர்ந்த அந்த கருத்துல அவர் அந்த குறளை வந்து அவர் பதிவு பண்ணல என்பதை நாம் உணர முடியும். மக்களே போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பாரை நாம் கண்டதில் என்றார். இந்த கயவர்கள் என்பவர்கள் மக்களை போன்ற ஒத்த வடிவத்துல இருக்கிறாங்க. அவர் என்ன ஒப்பாரி நாம் கண்டதுன்னா இந்த வேறுபாடை நம்ம பார்க்கவே பிரிச்சு பார்க்க முடியல அப்படின்றார். அப்ப வள்ளுவருடைய அந்த வாழ்வியல்ல பல கயவர்கள் மக்களை போன்றவர்களாக நிறைந்து அவர் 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 இருந்து இருப்பதை வந்து அவர் சந்தித்திருக்கிறார், அவர் கண்டுணர்ந்திருக்கிறார், அவர்களுடன் பழகி அறிந்திருக்கிறார் என்பதை நம்ம இந்த குறளின் மூலம் அவர் சொல்லு தெளிவா சொல்றார். பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்கன்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கிறோமா. இப்ப நன்மை தீமை என்பது ஒரு காலத்துல வந்து நன்மை தனியா இருந்துச்சு, தீமை தனியா இருந்துச்சு. ஒரு காலத்துல ரொம்ப இது தெளிவா புரிந்து கொள்ள முடியுது, தீமையானதுன்னு புரிந்து கொள்ள முடியும், இது நன்மையானதுன்னு உணர்ந்து கொள்ள முடியும். ஆனா இப்போது அப்படி இருக்கிற நன்மையிலையும் தீமை இருக்குது, தீமையில நன்மை இருக்குன்ற அளவுக்கு ஒன்னோடு ஒண்ணு மிக்ஸ் ஆகி இருக்கு. ஆனா வள்ளுவர் காலத்துல இந்த தெளிவான பட்ட நன்மை தீமையுமே கலந்து கயமை உணர்வுடன் சிலர் வந்து உலகத்துல வந்து வாழ்ந்திருக்கிறாங்க, மோசமான அனுபவங்களை பிறருக்கு தந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை நம்ம வந்து பார்க்க பார்க்க முடிகிறது. இந்த அனுபவத்தை வள்ளுவருக்கு அவர் கொடுத்திருப்பதனால இதை அவர் அழகா பதிவு பண்றார் கயமையில. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இது தான் உணர்ந்திருக்கிறார், மக்களை போல யாம் கண்டதில்லை, நான் பார்க்கல பார்த்த வரைக்கும் அப்படின்னு சொல்றோம்ல, இத்தகைய அந்த டோன்ல அவருடைய செய்தியை வந்து மிக அழகா பதிவு பண்ணியிருக்கிறார். இதுல வந்து யாம் எனது என்ற அந்த சிந்தனை இந்த செருக்குணர்வுடன் கூடிய சொல்லக்கூடிய சொல்லது வந்து தேவையில்லை அப்படின்ற ஒரு குறளை பயன்படுத்தியிருக்காரு. ஆனா இங்க யான் எமதுன்ற கருத்துடன் சில பாக்களை எழுதியிருக்கிறாருன்றப்போ அதுல நம்ம பெரிய முரண்பாட்டை பார்க்க முடியுது. இது செருக்குணர்வுடன் எழுதப்பட்டதல்ல, வலிமையான கருத்தியல் அடிப்படையில தான் நம்ம அதை அணுக முடியும் என்பதை நம்ம பார்க்கலாம். வள்ளுவர் தின நல்வாழ்த்துகள் அனைவருக்கும்.